கலித்தொகை - மருதக் கலி காலவை சுடு பொன் வளைஇய ஈர் அமை சுற்றொடு பொடி அழற் புறம் தந்த செய்வுறு கிண்கிணி உடுத்தவை கைவினைப் பொலிந்த காசு அமை பொலங் காழ் மேல் மையில் செந் துகிற் கோவை அவற்றின் மேல் தைய பூந் துகில் ஐது கழல் ஒரு திரை கையதை அலவன் கண் பெற அடங்கச் சுற்றிய பல உறு கண்ணுள் சில கோல் அவிர் தொடி பூண்டவை எரியா வாளும் எற்றா மழுவும் செறியக் கட்டி ஈர் இடை தாழ்ந்து பெய் புல மூதாய் புகர் நிறத் துகிரின் மை அறவிளங்கிய ஆன் ஏற்று அவிர் பூண் சூடின இருங் கடல் முத்தமும் பல் மணி பிறவும் ஆங்கு ஒருங்கு உடன் கோத்த உருள் அமை முக்காழ் மேல் சுரும்பு ஆர் கண்ணிக்குச் சூழ் நூலாக அரும்பவிழ் நீலத்து ஆய் இதழ் நாண சுரும்பு ஆற்று படுத்த மணி மருள் மாலை ஆங்க அவ்வும் பிறவும் அணிக்கு அணியாக நின் செல்வு உரு திண் தேர்க் கொடுஞ் சினை கைப்பற்றிப் பைபய தூங்கும் நின் மெல் விரற் சீறடி நோதலும் உண்டு ஈங்கு என் கை வந்தீ செம்மால் நின் பால் உண்ணிய பொய் போர்த்துப் பாண் தலை இட்ட பல வல் புலையனைத் தூண்டிலா விட்டுத் தொடக்கி தான் வேண்டியார் நெஞ்சம் பிணித்தல் தொழிலா திரிதரும் நுந்தைபால் உண்டி சில நுந்தை வாய் மாயச் சூழ் தேறி மயங்கு நோய் கைமிக பூ எழில் உண் கண் பனி பரப்ப கண் படா ஞாயர்பால் உண்டி சில அன்னையோ யாம் எம் மகனைப் பாராட்ட கதுமெனத் தாம் வந்தார் தம் பாலரோடு தம்மை வருக என்றார். யார்கொலோ ஈங்கு என் பால் அல் பாராட்டு உவந்தோய் குடி உண்டீத்தை என் பாராட்டைப் பாலோ சில செரு குறித்தாரை உவகைக் கூத்தாட்டும் வரிசை பெரும் பாட்டொடு எல்லாம் பருகீத்தை தண்டுவென் ஞாயர் மாட்டை பால். இந்த பாடலில் தலைவி மனைவி தன் மகனை பாராட்டிப் பால் கொடுத்துக் கொண்டே தன் கணவன் பரத்தையரிடம் சென்று வந்ததால் ஏற்பட்ட ஊடலை பிணக்கத்தை வெளிப்படுத்துகிறாள். முதலில் தலைவி தன் மகனின் அழகையும் அவன் அணிந்திருக்கும் அழகிய அணிகலன்களையும் வர்ணிக்கிறாள். அவனுடைய கால்களில் நன்கு செய்யப்பட்டு பொன்னால் ஆன இரண்டு பகுதிகள் சேர்ந்த உருக்கி வார்த்த கிண்கிணி சிலம்புகள் உள்ளன. இடுப்பில் கைவேலைப்பாட்டால் அழகு பெற்ற மணிகள் கோத்த பொன் நூலும் அதன் மேல் குற்றமற்ற சிவந்த பவழ மாலையும் அணிந்திருக்கிறான். அவற்றின் மேல் பூ வேலைப்பாடு செய்யப்பட்ட ஆடை மென்மையாக மடிந்து தொங்குகிறது. கைகளில் பல வளையங்களையும் கம்பிகளையும் கொண்ட ஒளிமிக்க காப்புகள் இறுக்கமாக அணிந்திருக்கிறான். மார்பில் வெறும் அழகுக்காகச் செய்யப்பட்ட வாளும் மழுவும் சிறு ஆயுதங்கள் கட்டப்பட்டு இரு பக்கமும் தொங்குகின்றன.
மழை பெய்த நிலத்தில் தோன்றும் சிவந்த மூதா பூச்சியின் நிறத்தைப் போன்ற புள்ளிகளையுடைய குற்றமில்லாத ஒளிமிக்க பவழத்தை ஒத்த காளை மாட்டின் கழுத்து மணியைப் போன்ற ஓர் ஒளிமிக்க ஆபரணத்தையும் அணிந்திருக்கிறான். தலையில் பெரிய கடல் முத்துக்களும் பல மணிகளும் பிறவும் ஒன்றாகக் கோக்கப்பட்ட உருண்டையான மூன்று கால் மாலையை அணிந்திருக்கிறான். அதன் மேல் வண்டுகள் மொய்க்கும் மாலைக்குச் சுற்றாக மலர்ந்த நீலப்பூவின் அழகிய இதழ்கள் வெட்கப்படும்படி வண்டுகளை ஈர்க்கும் மணியைப் போன்ற அழகிய மாலை அணிந்திருக்கிறான். இப்படிப்பட்ட அழகிய அணிகலன்களுடன் விளங்கும் என் அருமை மகனே, நீ உன் உறுதியான தேரின் வளைந்த பகுதியைப் பிடித்து கொண்டு மெதுவாக தொங்கும்போது உன் மென்மையான சிறிய பாதங்கள் நோகும். எனவே என் கைக்கு வா, உன் பாலை குடி. பின்னர் தலைவி கணவனை மறைமுகமாகத் தாக்குகிறாள். என் மகனே, உன் தந்தையிடம் பொய்யை போர்த்திக் கொண்டு பாணர்களை தூண்டிலாகப் பயன்படுத்தி தான் விரும்பியவர்களின் மனதைக் கவர்வதை தொழிலாகக் கொண்ட திறமையான மோசடிக்காரர்கள் பரத்தையர் சிலரும் உண்டு. அவர்களிடமிருந்து கிடைத்த சிலவும் உன் தந்தையிடம் உள்ளன. உன் தந்தையின் மாயமான பொய் வாக்குறுதிகளை நம்பி அதனால் ஏற்பட்ட துயரால் மனம் மயங்கி பூ போன்ற அழகிய மையுண்ட கண்களில் கண்ணீர் பரப்பி உறக்கமில்லாமல் தவிக்கும் பரத்தையர் உன் தந்தைக்கு தாய் போன்றவர்கள் சிலரும் உள்ளனர். அவர்களிடமிருந்தும் சில உன் தந்தையிடம் உண்டு. ஐயோ, நாம் நம் மகனை பாராட்டி கொண்டிருக்கும்போது திடீரென்று அவர்களும் அவர்களுடன் வந்தவர்களும் இங்கு வந்துவிட்டார்களே. இவர்களை வாருங்கள் என்று இங்கே யார் அழைத்தது? என் பாராட்டுக்கு மாறான பாராட்டுகளை விரும்புபவனே கணவனை நோக்கி, நீ குடி உண்டாய். என்னுடைய பாராட்டை போன்று சில பால் இருக்கின்றன. சண்டையிட நினைப்பவர்களையும் மகிழ்ச்சியால் கூத்தாட வைக்கும் சிறப்பான பாடல்களோடு கூடிய பால் உன் பரத்தையரிடம் உள்ளது. அதையெல்லாம் நீயே குடித்துக்கொள். உன் தாய்ப்பாலுக்கு என் உரிமையை நான் விட்டு கொடுக்கிறேன். சுருக்கம்: தலைவி தன் மகனை பாராட்டி அவனுக்கு பாலூட்டிக் கொண்டே கணவனின் பரத்தையர் தொடர்பால் ஏற்பட்ட மனக்கசப்பை வெளிப்படுத்துகிறாள். மகனின் அழகையும் அணிகலன்களையும் விவரித்த பின்னர் கணவன் பரத்தையரிடம் சென்று வந்ததையும் அவர்களால் ஏமாற்றப்பட்ட மற்ற பரத்தையரையும் மறைமுகமாகச் சாடுகிறாள். இறுதியாக கணவன் மற்றும் அவன் சிநேகிதர்களின் வருகையால் எரிச்சலடைந்து தனது மகனின் பால் அன்பு மீதான தனது உரிமையை விட்டுக் கொடுத்து கணவன் தனது பரத்தையரிடமே சென்று பால் குடிக்கட்டும் என்று சண்டையிட்டு தன் கோபத்தை வெளிப்படுத்துகிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம Tamil Paiyan 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.